என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்கே?
girlbesty boybesty யார் ப்ரோ?
ஃப்ரெண்டுக்கும் லவ்வருக்கும் நடுவில் உள்ளவங்க தான்.
ஃப்ரெண்டுக்கு மேல, லவருக்கு கீழே.
ஃப்ரெண்டுக்கு மேல, லவ்வருக்கு கீழே.
பெஸ்டிங்கிற பேர்ல அவங்க எல்லாம் செஞ்சிடுறாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஓப்பனா பேசலாம், எல்லா வேர்டையும் ஓப்பனா பேசலாம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
பாய் பெஸ்டினா யார் ப்ரோ?
boybesty. பாய் பெஸ்டினா அதுக்கு சத்தியமா எனக்கு ஒண்ணுமே எனக்கு என்ன காரணம் எனக்கு தெரியாது. ஒரு நானும் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கேன், சரியான ரீசன் எனக்கு தெரியல. பாய் பெஸ்டினா அது என்னன்னு எனக்கு தெரியாது.
சிறப்பான ஆள் நீ.
உங்களுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா? உங்களை விடையும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அப்படி இருப்பாங்களா?
அது அப்படின்னா நானும் லவ் பண்றேன் அப்படின்னா நான் தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல.
ஃப்ரெண்டோட ஒரு லிமிட்டேஷன்ஸோட இருப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸோட அந்த லிமிட்டேஷன் இருக்காது. பெஸ்ட் ஃப்ரெண்ட் அது பெஸ்டியோட லிமிட்டேஷனும் இருக்கும், கொஞ்சம் கேப் ஒன்றும் இருக்கும்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
புரியல அப்படின்னா அவங்க வந்து லவ்வரா?
லவருக்கு கீழே.
சரி, அப்ப அவங்க வந்து ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டுக்கு மேல.
ஒண்ணு ஃப்ரெண்டா இருக்கணும், இல்லாட்டி லவ்வரா இருக்கணும். அவங்க யாரு?
பாய் ஃப்ரெண்டோட ரெண்டும்.
லவ்வராகவும் இருப்பாங்க, ஃப்ரெண்டாவும் இருப்பாங்க. வெளியில சும்மா பெஸ்டிங்கிற ஒரு பேரு.
லவரா இருக்க மாட்டாங்க. லவரா இருந்தா கமிட்மெண்ட்ஸ் கூட அந்த சீன் எல்லாம் இருக்கு தானே. அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இல்லாம அந்த lover செய்யறதே செஞ்சுட்டு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
அந்த lover செய்யறதே செஞ்சுட்டு, அந்த lover செய்யறதே செஞ்சுட்டு மாட்டிக்க கூடாது.
மாட்டிக்க கூடாது.
அந்த ஒரு சேஃப் ஜோன்லயே இருந்துக்குவாங்க.
அதுக்கு பேரு தான் பெஸ்டி. அப்படி ஒரு பேர் ஒன்று வச்சு பெஸ்டின்னு சொல்லிட்டு நீங்க யாருக்கும் பெஸ்டியா இருக்கீங்க?
முடிச்சிடலாம். இல்ல இல்ல.
இருக்க விரும்புறீங்களா?
இல்ல.
ஏன்?
அது நான் பழகின கல்ச்சருக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
என்ன பெஸ்டினா வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லையும் அட்வான்ஸான ஃப்ரெண்டை தான் பெஸ்டின்னு சொல்லுவாங்க. நீங்க எவ்வளோ இதாக சொல்றீங்க, அது ஏதோ தேவையில்லாத இது மாதிரி.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது சீரியஸாவே ஒரு தேவையில்லாத விஷயம் தான் Tamil கல்ச்சர்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான்.
பொறுத்த அளவு.
நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
இல்ல இல்ல.
உங்க லைஃப்ல யார் பெஸ்டி?
இல்ல, பெஸ்டி lover யாருமே இல்ல.
பெஸ்டி அவங்களுக்குலாம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா இருங்கடா, நல்லா இருங்கடா.
boybesty girlbesty நீ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ உங்களுக்கு இருக்கலாம், அவருக்கு இருக்கலாம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆனா எனக்கு வந்து அந்த பெஸ்டிங்கிறது சீன் ஒண்ணும் இல்லை.
யார் அப்படின்னா?
பெஸ்டின்னு சொல்றது வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட், ஒரு நல்ல லவ் ஒன்று வச்சிருக்கோம் ஒருத்தர் மேல அப்படின்னா அவங்களை பெஸ்டின்னு சொல்லலாம்.
அவங்க லவ்வரா?
இல்ல, போய் ஒன்னு இருந்தா லவ் பண்றேன்னு சொல்ல இல்லாத. அப்ப லவ் பண்றேன்னு சொன்னா அது வேற விதமா பேசுவாங்க.
விண்வெளி நாயகா.
விளங்குதா? அதே கேர்ள் ஒன்று பெஸ்டி வச்சுக்கிட்டா அவட்ட நல்லா பேசலாம், ஓப்பனா பேசலாம், மனசு விட்டு பேசலாம்.
மனசை விட்டு பேச எவ்வளவோ இருக்கு, ஆனா அதை கேட்கத்தான் நீ அருகில் இல்லை.
அது லவ் இல்ல, அது பெஸ்டி ஒண்ணு. அப்படின்னா நல்ல ஃப்ரெண்ட் ஒண்ணு. பெஸ்டிங்கிறது அதுதான், லவ் இல்ல.
நல்ல ஃப்ரெண்டுனா ஓப்பனா எல்லாமே பேசி என்னென்ன பண்ணணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பெஸ்டினா என்ன லிமிட் இருக்கு அவங்களுக்கு?
ஓ என்ன லிமிட்கான லிமிட்ங்கிறது இல்ல.
லிமிட்டுங்கிறதே இல்லை.
வா சாப்பிடுவோம், ஏதாவது வாங்கிட்டா காசு தா, அப்படி அந்த ஒரு வெளில ஒரு போயா இருந்தா அதைத்தான் செய்யும். வா இங்க போவோம் படம் பார்க்க போவோம்.
அப்ப அவங்கள ஃப்ரெண்டுன்னே சொல்லிடலாமே பிரதர்.
ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். ஃப்ரெண்டுன்னு அதுக்கும் ஃப்ரெண்டுக்கும் மேலாம் பெஸ்டின்னு சொல்லலாம்.
ஃப்ரெண்டுக்கு மேலனா லவ் அப்படின்னு சொல்லணும்.
lover இல்ல, lover எல்லாம் நம்ம கிட்ட இல்லவே இல்லை ப்ரோ. லவ்ங்கிறது நமக்கும் அது லவ்வுக்கும் அந்த வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் தான்.
சிங்கிள் பசங்க இப்ப மிங்கல்லாக வந்திருக்கோம் தாஜ்மஹால் கட்டரு.
லவ் நமக்கு செட் ஆகுது.
பெஸ்டி தான்.
பெஸ்டி பரவாயில்ல. பெஸ்டி எனக்கு பெஸ்டி இல்லை ப்ரோ, அதனால பிரச்சனை இல்லை.
ஏன் பெஸ்டி பாரு?
எனக்கு எப்படியுமே பெஸ்டி இல்லை. நான் சொல்றேன் பெஸ்டி
இல்ல பெஸ்டினா யார் பிரதோ? அவங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது
அப்படின்னா பெஸ்டினா நம்மளோட நீ எல்லாம் பேசலாம், நீ சகஜமா இருக்கணும் நம்மளோட. பெஸ்டினா எந்த பிரச்சனைக்கும் ஒரு ஃபேஸ் கொடுக்கணும். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா யாராவது பெஸ்டினா வரணும், அதுதான் பெஸ்டிங்கிறது. லவ்வுக்கும் பெஸ்டிக்கும் இதுல நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கு.
நல்ல ஃப்ரெண்டுனே சொல்லிடலாமே,
ஓ நல்ல ஃப்ரெண்ட் தான் பெஸ்டிங்கிறது, நல்ல ஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நல்ல ஃப்ரெண்டுனே வச்சுக்கலாம்.
நல்ல ஃப்ரெண்ட் பெஸ்டிங்கிற வேர்டு ஒன்னே தேவை.
பெஸ்டிங்கிறது
நல்ல ஃப்ரெண்ட் எனக்கு உப்பரியுமே பொக்க ஃபிட்னா நீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. இது வந்து பாய்க்கு boybesty இருக்கலாம், கேர்ள் girlbesty இருக்கலாமா?
ஓ ரெண்டு பேத்துக்குமே ரெண்டு மாதிரி இருக்கலாம்.
ஃப்ரெண்டுக்கும் லவ்வருக்கும் நடுவில் உள்ளவங்க தான் பெஸ்டி.
பெஸ்டி அப்படின்னு அவங்க யாரு அப்படின்னு அவங்க என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது?
அவங்க பண்ணாதது என்ன இருக்கு, எல்லாம் பண்ணிடுவாங்களே. அவங்க பண்ணாதது என்ன இருக்கு, எல்லாம் பண்ணிடுவாங்களே. அவங்க பண்ணாதது என்ன இருக்கு, எல்லாம் பண்ணிடுவாங்களே.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
அப்ப எதுக்கு இப்போ அவங்க வந்து லவ்வர்னு சொல்லலாம் தானே?
அப்படி ஒரு இது ஒன்று இருக்காதுன்னா இந்த பெஸ்டிங்கிற பேரில் எல்லாம் செஞ்சுட்டு போயிடுறாங்க.
எது இருக்காது. அப்போ அது வந்து ஒரு சேஃப்டிக்காக யூஸ் பண்ற ஒரு வேர்டுங்கிறீங்க.
அப்படி
அப்போ அவங்கள லவ்வர்னு சொல்ல இல்லதா?
லவ்வர்னு சொன்னால் லவ்வர்கிட்ட மாட்டிக்குவாங்களே.
lover இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இருப்பாங்க இன்னும் அப்படின்னா இது எனக்கு புரியல, எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க இது என்ன எப்படின்ட்டு.
ஓ லவ்வரும் lover இருக்கக்குள்ளேயே பெஸ்டின்னு ஒன்று பாய்க்கிறது, அவங்கள லவ்வர்னு சொல்ல இயலாது. அதனால பெஸ்டிங்கிற ஒரு வேர்டை பாய்க்கிறது.
என்ன என்ன பாவிக்கிறேன்னா என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ண
டேய் சும்மாறா.
எல்லாம் பண்ணுவாங்க. லவ்வர்கிட்ட என்னென்ன பண்ணுவாங்களோ அதை விட மேலா பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
ஓ
அப்போ அதுக்கு லவ்வர்னே பேரை வச்சிடலாமே பிரதர்.
எத்தனை lover இருக்காங்களே.
lover இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அப்படின்னா அதுக்கு வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லலாமா?
ஓ அந்த சும்மா இந்த செட்டப்னு சொல்ற மாதிரி அதுக்கு ஒரு நல்ல பேரா பெஸ்டின்னு வச்சிருக்காங்க.
பெஸ்டி.
அவ்வளோ.
ஓகே. நீங்க யாருக்காவது பெஸ்டியா இருக்கு?
நான் அப்படியெல்லாம் இருந்தது இல்லை.
உங்களுக்கு யாராவது பெஸ்டி இருந்திருக்காங்க?
இல்லை இல்லை இல்லை, பெஸ்ட் இல்லை.
இல்லை. உங்க லைஃப்ல யாராவது பெஸ்டி இருந்திருக்காங்க? இருந்தா லவ்வரா இருப்பீங்க, இல்லாட்டி ஃப்ரெண்டா இருப்பீங்க.
ஓ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.